ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு அபிராமி அந்தாதியினுடைய 96வது பாடல் என்ன, அந்த பாடல் நமக்கு தரக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடலை முதல்ல பார்த்துட்டு வருவோம், அதை தொடர்ந்து அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். KOMALAVALLIYAI ALLIYANN THAAMARAIK KOYIL VAIGUM YAAMALA VALLIYAI EDHAM ILAALAI EZHUDHARIYA SAAMALA MENI SAGALA KALAA MAYIL THANNAI THAMMAAL AAMALAVUM THOZHUVAAR EZHU PAARUKKUM ADHIBARE. KOMALAVALLIYAI ALLIYANN THAAMARAIK KOYIL VAIGUM அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அபிராமி பட்டர். கோமளவள்ளி அப்படின்னு அம்பிகைக்கு ஒரு பேர் உண்டு. எதனால? அவள் ரொம்ப மென்மையானவள் அப்படின்னு அர்த்தம். மிக மிக மென்மையானவள் அம்பிகை. அப்போ மென்மையான அம்பிகை எதுல வாசம் செய்வாள்? கரடு முரடான ஒரு பொருள்லையா வாசம் செய்வாள்? அவள் மென்மையான இடத்துலதான் வாசம் செய்வாள். ரொம்ப மென்மையான பொருள் எது அப்படின்னா மலர்கள் தான். அந்த மலர்கள்ல தாமரை, அல்லி போன்ற மலர்களிலெல்லாம் வாசம் செய்யக்கூடியவள். அதில் வைகும் அப்படின்னா அதில் இருப்பவள், வாசம் செய்பவள் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் தாமரை பூ, அல்லிப்பூ இதெல்லாம் எங்க பார்த்தாலும் அது உடனே அம்பிகையினுடைய நினைவை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அதிலெல்லாம் அம்பாள் வாசம் செய்கின்றாள். அவளுடைய பீடமே பாருங்க, பத்ம பீடம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தாமரை பீடத்துல அவள் அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு. அப்போ அழகான மெல்லிய அற்புதமான அழகு நிறைந்த அம்பிகை தாமரையையும் அல்லியையும் தமக்கு இடமாக கொண்டு உரைகிறாள் அப்படிங்கிறத இந்த முதல் வரியில நமக்கு துவங்குகிறார். அடுத்த இரண்டாவது வரியில அம்பிகைய ரொம்ப அழகா வர்ணிக்கிற யாமள வல்லியை ஏதம் இளாலை அப்படிங்கிற. யாமளம் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆகமம். அதனால் புகழப்படக்கூடியவள், அதனால் அவளுக்கு யாமளை அப்படிங்கிற ஒரு பேருண்டு. அம்பிகையினுடைய பல திருநாமங்கள் கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஷியாமலா அப்படின்னு அம்பிகைக்கு ஒரு நாமம் இருக்கு. அந்த நாமத்தை கேட்கும் போதே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். புவனேஸ்வரி அப்படின்னு அவளுக்கு ஒரு திருநாமம். இந்த ஒவ்வொரு நாமத்தையும் கேட்கும் போது ஒரு மகிழ்ச்சி நமக்கு ஏற்படுது இல்லையா? அது போலத்தான் யாமளை அப்படிங்கிற இந்த ஒரு ஆகமத்தை நமக்கு அவளை பூஜிக்க பயன்படுத்துவதனால அவளை யாமளைனே சொல்லி அழைக்கிறார். அந்த அழகான அம்பிகையை ஏதம் இளாளை. ஏதம் இளாள்னா என்ன? குற்றமற்றவள் அப்படின்னு அர்த்தம். அம்பிகை கிட்ட ஏதாவது ஒரு சிறு குற்றம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா சத்தியமா முடியாது.
அவள்கிட்ட என்ன குற்றம் இருக்கு? அவள் கணவனை சரியா பராமரிக்கலையா? குழந்தைங்களை பாத்துக்கலையா? இந்த உலகத்துல எந்த பொருளுக்காவது ஏதாவது ஒரு உயிருக்காவது அவள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாம இருக்காளா? இல்ல இல்ல. நாமளாவது சில வேலையை விருப்பு வெறுப்போட செய்வோம். அவள் அப்படி அல்ல. உலக இயக்கத்தை தன்னுடைய சக்தியால் அழகாக இயக்கி கொண்டிருக்கிறாள். எல்லாம் சரியா இயங்குது. மழை பெய்யணும்னா மழை இப்படிதான் பெய்யும், வெயில் அடிக்கணும்னா வெயில் இப்படிதான் அடிக்கும், உலகம் இப்படிதான் இயங்கணும்னு யாராவது ஒரு அட்டவணை போட்டு அதை இயக்கிட்டு இருக்கிறாங்களா? இல்ல. அவள் சக்தியினால் அது பாட்டுக்கு இந்த பிரபஞ்சம் இயங்கி கொண்டு இருக்கு. யாருக்கும் எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆற்றல் நிறைந்தவள். அதனால்தான் ஏதம் இலாளை அப்படிங்கிற அப்பேற்பட்ட அம்பிகைய நாம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றார். எழுதரிய சாமள மேனி சகல கலா மயில் தன்னை அப்படிங்கிற. எழுதரிய எழுதுவதற்கு அரிய அழகு படைத்தவள் அம்பிகை. எழுதல் தான் வரைதல் அப்படின்னு அர்த்தம். ஓவியத்தில் கூட எழுத முடியாத அழகுன்னு சொல்லுவாங்கல்ல. ராமரை வர்ணிக்கிற போது கம்பர் சொல்லுவார், ஓவியத்தில் எழுத ஒண்ணா உருவத்தன் அப்படின்னு யார் சொன்னதா? வாலி சொன்னாராமா ராமரை பார்த்து, அப்பேற்பட்ட அழகு படைத்தவன் நீ அப்படின்னு சொன்னாராமா. அது மாதிரி இவர் சொல்றாரு, எழுதரிய ஷாமலை அப்படிங்கிறார். ஷாமளம்னா கருப்பானவள் அப்படின்னு அர்த்தம். அம்பிகை கருப்பு தான், கரிய நிறம் படைத்தவள், ஆனாலும் பேரழகு படைத்தவள். கருப்பு அழகில்ல அப்படின்னு யார் சொன்னது? கருப்பு தான் இருக்கிற நிறத்திலேயே ரொம்ப அழகான நிறமாமா. ஏன்? அம்பாள் அந்த நிறத்துலதான் இருக்கிறாளாம். அதனால்தான் சொல்றார், கரிய நிறத்துல எழுதுவதற்கு அரும்பொருளாக இருக்கக்கூடிய அற்புதமான பேரழகு படைத்த அந்த அம்பிகையை நாம என்ன வார்த்தை சொல்லி, என்ன வார்த்தை சொல்லி புகழ்வது? எப்படி அவளை பாராட்டுவது? அவள் சாதாரணமானவள் இல்ல, சகல கலைகளுக்கும் வல்லவள். அவளுக்கு இந்த ஒரு கலை தான் தெரியும், இது தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. சகல கலாமயில் தன்னை, அப்படிப்பட்டவளை நாம எப்படி வழிபாடு பண்ணணும்? ஆமளவும் தொழுவார். என்னால் என்ன ஆகிறதோ அந்த அளவுக்கு நான் தொழுகிறேன் அப்படின்னா எழு பாருக்கும் அதிபராக அவர்களை அம்பாள் மாற்றுகிறாள். என்ன அழகா சொல்றார் பாருங்க. ஆமளவும் என்னால் என்ன முடியுமோ. நான் பலமுறை என்னுடைய பதிவுகள்ல திரும்ப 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 நான் அதை சொல்றேன்னா அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி அருளாளர்கள் சொன்னதை நான் படிச்சு அதை அனுபவமாக உணர்ந்து கொண்டதனால உங்களுக்கு அதை நான் சொல்றேன். எத்தனை பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களால என்ன முடியுதோ நைவேத்தியம் வைங்க, வாழைப்பழம் முடிஞ்சா வைங்க, அதுவும் முடியலையா ஒரு பூ இருக்குதா வச்சிருங்க, ஒண்ணுமே கிடைக்கலையா ஒரு தண்ணியை ஊத்தி அபிஷேகம் பண்ணுங்க, ஒரு நைவேத்தியம் பால் இருக்கா போதும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தோ இது மாதிரி அருளாளர்கள் சொன்னதுதான். அபிராமி பட்டர் சொல்றார் பாருங்க, ஆமளவும் என்னால இவ்வளவுதான் முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வெள்ளிக்கிழமை ஆனா ஒரு அம்மா கோயிலுக்கு வருவாங்கங்க, அப்படியே குங்குமப்பூவை போட்டு அப்படியே 2 படி பாலை காய்ச்சி அதில் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பெல்லாம் போட்டு அப்படியே வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு அப்படியே அர்ச்சனை முடிஞ்சோடனே அபிஷேகம் பண்ணதும் நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுப்பாங்க பாருங்க. எனக்கும் அப்படிலாம் கொடுக்கணும்னு ஆசைதான். ஆனா நம்ம பாதாம் பருப்பை பார்த்தோமா, முந்திரி பருப்பை பார்த்தோமா, குங்குமப்பூவை பார்த்தோமா, இந்த அம்பாள் நம்மளை இப்படிதானே வச்சிருக்கிறா அப்படின்னு சிலர் புலம்புவாங்க. நான் எப்பவுமே சொல்றதுதான், அவங்களுக்கு முடியுது அவங்க கொடுக்குறாங்க. அவங்க அப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு நாமளும் அப்படி கொடுக்கணும்னு அம்பாள் நம்மள்ட்ட எதிர்பார்க்க மாட்டா. அவங்க பட்டு புடவை சாத்துறாங்களே நாமளும் அதே மாதிரி சாத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். அவங்க வகை வகையா தட்டு தட்டா சுவாமிக்கு நைவேத்தியம் கொண்டு வந்து வைக்கிறாங்களே அது மாதிரி நம்மளால வைக்க முடியலையே அப்படின்னு நீங்க யோசிக்க வேண்டாம். சில பேரு சும்மா இல்லாம நான் வீட்டுல அப்படி சாமி வச்சிருக்கேன், இப்படி சாமி வச்சிருக்கேன், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த அம்பாளை நான் வாங்கிட்டு வந்துருவேன், அந்த படத்தை வச்சுக்குவேன், இந்த சிலையை வச்சுக்குவேன், நான் இப்படி கும்பிடுவேன், நான் அப்படி கும்பிடுவேன்பாங்க. வீட்டுல வசதி இருக்கு கும்பிடுறீங்க, வசதியே இல்லை ஒரு சாதாரண குடிசை வீட்டுல இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு? அப்ப அவருக்கு எவ்வளவு மனசுக்கு வருத்தமா இருக்கும், என்னடா நம்மளால இந்த மாதிரி எல்லாம் வச்சு கும்பிட முடியலையே, அப்ப அம்பாள் நம்மளை இந்த நிலைமையில வச்சிருக்கிறாளே அப்படின்னு அவங்க வருத்தப்படுவாங்கல்ல. அதனால நீங்க அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அபிராமி பட்டரே நம்ம பக்கம்தான் பேசுறார். ஆமளவும் என்னால இவ்வளவுதாம்மா முடியும், ஒரு முழம் அரளிப்பூ தான் வாங்கி என்னால கொண்டு வந்து போட முடியும், அது கூட முடியாது, என் வீட்டுல இருந்த ரெண்டே ரெண்டு செம்பருத்தியை தான் கொண்டு வந்து உன்னால வச்சு கும்பிட முடியும், கும்பிடுறீங்களா கும்பிடுங்க. அப்படி கும்பிட்டா கூட அவள் எப்படிப்பட்ட கருணையை தருவாளாமா, எழுப்பாருக்கும் அதிபராக நம்மை மாற்றுவாளாமா. இப்ப எங்கேயாவது அபிராமி பட்டர் சொன்னாரா, நீங்க இந்த மேரு வைக்கணும், இந்த ஸ்ரீ சக்கரை வைக்கணும், நீங்க இப்படி குங்குமார்ச்சனை பண்ணணும், நீங்க இந்த விக்கிரகம் வைக்கணும், இவ்வளவு அபிஷேகம் பண்ணணும், இவ்வளவு ஆராதனை பண்ணணும், இத்தனை ஆவர்த்தி பண்ணி இத்தனை வேள்வி பண்ணணும், இவ்வளோ செய்யணும், ஏதாவது சொன்னாரா? சொல்லவே இல்லையே. அப்ப என்ன சொன்னாரு? உன்னால் எது ஆகிறதோ அத உள்ளன்பா அன்பா பக்தி, அம்மா என்னால இதுதான் முடியும் அப்படின்னு நீ செய். அந்த அன்புல உண்மை இருக்குன்னா உன்னை உயர்ந்த தலைவனாக, எழு பாருக்கும் ஏழு உலகத்துக்கும் மிகப்பெரிய தலைவனாக உன்னை மாற்றுவார் அப்படின்னாருன்னா அப்ப அந்த அம்பாள் எப்பேற்பட்ட கருணையை தரக்கூடியவள். அதானே நம்ம யோசிக்கணும். இது நம்ம மனசுக்கு எவ்வளவு தெம்பா இருக்கு. இந்த படிக்கும் போது நமக்கு எவ்வளவு அப்பா நம்மள மாதிரி ஏழ்மையானவங்களுக்கு கூட எவ்வளோ இறங்கி அவள் கருணை காட்டுறாளே அப்படின்னா நமக்கு கருணை காட்டதானங்க அம்பாள், நமக்கு அருள் செய்யத்தான் அவள் இருக்கிறாள். அவளை யாமளை ஷியாமளை சகல கலாவல்லி இப்படிலாம் சொல்றதுக்கு காரணமே எளியோர்க்கு இறங்கும் பேரருள் படைத்த தெய்வம். இனிமே இந்த பாட்டுக்கு பலன் நான் தனியா சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பதிகத்தை யார் ஒருத்தர் படிக்கிறாங்களோ கண்டிப்பா அவர்களுக்கு உயரிய தலைமை பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல உயர்ந்த இடத்துல அவங்களால இருக்க முடியும். உலகம் போற்றுகிற மனிதர்களில் ஒருவராக நிச்சயமாக அவர்களால் வாழ முடியும். அதனால இதே போல அன்பை நீங்கள் அம்பிகைக்கு செலுத்தி உங்களால் முடிந்த அளவு, முடியுதா அதை கண்டிப்பா செய்யுங்க, முடியலையா என்ன இருக்கோ அதை செய்யுங்க, அதை அன்பா செய்யுங்க, பக்தியா செய்யுங்க. அம்பாள் நிச்சயமாக அருள் புரிவாள். இந்த பதிகத்தை அன்றாடம் நாம வீட்டுல பாராயணம் பண்ணலாம். அம்பிகையினுடைய பேரருள் பெரும் கருணை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம். KOMALAVALLIYAI ALLIYANN THAAMARAIK KOYIL VAIGUM YAAMALA VALLIYAI EDHAM ILAALAI EZHUDHARIYA SAAMALA MENI சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழு பாருக்கும் அதிபரே.